நான்காம் வகுப்பு வடிவியலில் ஃபஸ்ட்டு வந்து வடிவங்கள் அவற்றின் சுற்றளவுடன் பொறுத்துக. சுற்றளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கொடுத்துருக்க அளவுகளை நம்ம கூட்டி எழுதினாலே போதும். அதுக்கப்புறமா மேட்ச் பண்ணிக்கலாம். அடுத்தது இரண்டாவது பயிற்சி. அதே மாதிரி புள்ளிகளை இணைச்சு அதுக்குரிய சுற்றளவை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்து மூணாவது பயிற்சி. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் வந்து அதிக சுற்றளவு கொண்ட வடிவம், ஒவ்வொன்றுக்கும் சுற்றளவு கண்டுபிடிக்கணும். அதில் எது வந்து அதிகமான அளவு இருக்கோ அதை வந்து நம்ம வட்டம் போடணும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஈ படம். அடுத்தது வந்து அடுத்த படத்தில் ஒரு பக்க அளவு வந்து 1 சென்டிமீட்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மொத்தம் எத்தனை பக்க அளவுகள் வருதோ அது அதனுடைய சுற்றளவு. அப்படி பார்க்கும்போது 16 சென்டிமீட்டர். அடுத்த பயிற்சி, வினாக்களுக்கு விடையளி. பூங்காவை வந்து இருமுறை சுற்றி வந்தால் கிடைக்கும் மொத்த தூரம் எவ்வளவு அப்படின்னா சுற்றளவு கண்டுபிடிச்சு அதை இரண்டால் பெருக்கணும். அதே மாதிரி தான் வயலினுடைய 2 மடங்கு, வயலோட நீள அகலத்தை இரண்டு மடங்கு ஆக்கிட்டு அதுக்கு சுற்றளவு கண்டுபிடிக்கணும். அடுத்து ஒரு படம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நீச்சல் குளத்தினுடைய வடிவம் அப்படின்னா வந்து அது வந்து செவ்வக வடிவத்தில் இருக்குது. ஏன்னா நீள அகலங்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதனால் அது செவ்வக வடிவம். அடுத்து நீச்சல் குளத்தினுடைய சுற்றளவு வந்து நீள அகலத்தை வந்து நம்ம கூட்டினோம் அப்படின்னா 90 மீட்டர். நீச்சல் குளத்தினுடைய நீள அகலத்தை இருமடங்கு ஆக்கினால் கிடைக்கக்கூடிய சுற்றளவு அது நார்மலாக இருக்கிறத விட இருமடங்கு ஆகும். அடுத்தது பூங்காவை ஒரு முறை சுற்றி வர ஆகும் மொத்த தூரம் எவ்வளவு அப்படின்னா முழு நீளத்துக்கும் வந்து நீள அகலத்துக்கு நம்ம சுற்றளவு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா 200 மீட்டர். அடுத்த பயிற்சி, வண்ண காகிதங்களை ஒட்ட சொல்லியிருக்காங்க. அதை வெட்டி அதனுடைய சுற்றளவை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்தது தள நிரப்பிகள் கொடுத்துருக்காங்க. தள நிரப்பிகள் நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு படம் வரையலாம். அதை வந்து இடத்தை வந்து முழுசாக நிரப்புற மாதிரியான படங்களை வரைஞ்சி அதுக்கு வண்ணம் அடிக்கணும். அடுத்த பயிற்சி, கீழே கொடுக்கப்பட்டுள்ளதில் வந்து தலை நிரப்பிகளுக்கு டிக் செய்யணும். பொதுவாக தலை நிரப்பி அப்படின்னா இந்த இடையில வந்து கேப் வரவே கூடாது. ஸோ அப்படி பார்த்தா இதெல்லாமே வந்து தலை நிரப்பிகள். அடுத்தது தலை நிரப்பிகளாக பயன்படுத்தக்கூடிய வடிவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம வண்ணம் அடிக்கணும். அடுத்த பயிற்சியில் டேன்கிராமை பயன்படுத்தி ஒரு வீடு வடிவம் இருக்குது. அதில் வந்து சதுரம் எத்தனை இருக்குது, சரிவகம் எத்தனை இருக்குது, அடுத்தது முக்கோணம் எத்தனை இருக்குன்னு எண்ணி எழுதணும். அடுத்து இந்த டேன்கிராமில் இருக்கிற வடிவத்தினுடைய கலருங்களுக்கு அந்த வடிவத்தில் இருக்க கலரை வந்து கரெக்டான எந்த வடிவத்தில் இருக்கோ அந்த அதே கலரை வந்து நம்ம அடிக்கணும்.
நானே செய்வேன்ல. எதிரெதிர் பக்கங்கள் சமமாக உள்ள வடிவம் செவ்வகம். அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள சரிவகத்தினுடைய சுற்றளவு 28 சென்டிமீட்டர். அதாவது சுற்றளவு அப்படின்னாலே அனைத்து பக்கங்களினுடைய கூடுதல். அடுத்து மூணாவது கேள்வி, சதுரத்தினுடைய பக்க நீளம் 1 சென்டிமீட்டர் எனில் நிழலிடப்பட்ட பகுதியின் சுற்றளவு 8 சென்டிமீட்டர். அடுத்தது கோமதி வயலை சுற்றி பாதி தூரம் நடந்தால் அப்படின்னா 2 பக்கம் மட்டும், அப்போ 24 மீட்டர். அடுத்து எந்த வடிவத்தின் சுற்றளவை கண்டறிய அனைத்து பக்கங்களும் தேவை அப்படின்னா சரிவகம். அடுத்து 5 மீட்டர் பக்க அளவுள்ள சதுர வடிவ தோட்டத்தை சுற்றி இருமுறை நடந்தால் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு முறைனாக்க 20, இரண்டு முறைனா 40 மீட்டர். அடுத்து ஏழாவது கேள்வி, சதுர வடிவ வயலை இருமுறை சுற்றி வந்தால் 80 மீட்டர். அப்போ அதனுடைய ஒரு பக்க அளவு அப்படின்னா ஒரு முறைக்கு வந்து பாதி 40, அப்போ வந்து ஒரு பக்க அளவு வந்து 10 மீட்டர். சுற்றளவு பற்றிய சரியான கூற்று, ஒரு வடிவத்தின் அனைத்து பக்க நீளங்களின் கூட்டுத்தொகை அதன் சுற்றளவு எனப்படும். அடுத்தது சரிகை 60 சென்டிமீட்டர் பக்க அளவு உள்ளது மேசை விரிப்புக்கு அப்படின்னும் போது 60க்கு வந்து நம்ம சுற்றளவு கண்டுபிடிச்சோன்னா 240. அதில் 20 சென்டிமீட்டர் சரிகை இருக்குது. அப்போ மீதி எவ்வளோ வேணும் அப்படின்னா 40 சென்டிமீட்டர். அடுத்து காகித துண்டை 4 சம பாகங்களாக பிரிக்கும்போது சுற்றளவு 24 வரணும் அப்படின்னா அதனுடைய ஒரு பக்க அளவு 6 சென்டிமீட்டராக இருக்கணும்.